வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை சரவணம்பட்டி பகுதியில் தவறு செய்யும் குற்றவாளிகள் இனி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கோவை மாநகர் பகுதிகளில் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையின் மூன்றாவது கண்ணான சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டது சமூக குற்றவாளிகளுக்கு சிம்ம சொப்பனமாக அமைந்தது. மாநகர் பகுதிகளில் பெண்கள் இனி சுதந்திரமாக பயணிக்கலாம் என்று கூறிய கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணனுக்கு பொதுமக்கள் பாராட்டு. காவல்துறையின் போலீஸ் அக்கா திட்டத்திற்கு பெண்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவிகள் இடையே மாபெரும் வரவேற்பு கிடைத்தமைக்கு கோவை மாநகர காவல்துறைக்கு ராயல் சல்யூட் செய்யும் மாணவிகள். பெண்கள் பாதுகாப்பிற்கு தனி கவனம் செலுத்தும் மாநகர காவல்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணனுக்கு பெண்கள், சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் பாராட்டு. கோவை மாவட்டம் கோவை சரவணம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் Aadhava group of companies, Coimbatore hostel owners association, Prozone mall மற்றும் சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள் பங்களிப்புடன் 64 அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்பட்டு சரவணம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் ஏற்பாட்டின் பேரில் சோதனை சாவடியில் புதியதாக அமைக்கப்பட்ட கண்காணிப்பு கேமரா அறையினை கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் திறந்து வைத்தார். தற்போது 64 சிசிடிவி கேமராக்களும் இதற்கு முன்னதாக காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் 1400க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. காவல்துறை சார்பில் பொருத்தப்பட்டுள்ள அனைத்து கேமராக்களும் ஸ்கைலிங்க் நெட்வொர்க் மூலம் இணைக்கப்பட்டு சோதனை சாவடியில் கண்காணிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 24 மணி நேரமும் கண்காணிக்கும் வகையில் 2 காவலர்கள் தொடர்ந்து பணியில் ஈடுபடுவார்கள் என்று சரவணம்பட்டி காவல் நிலையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மாநகர் காவல்துறை ஆணையாளர் பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கோவை மாநகரில் 25,000 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும், கோவை மாநகர் முழுவதும் அதிகமான சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதால் தற்போது குற்ற செயல்கள் குறைந்துள்ளதாகவும், மேலும் குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளை உடனடியாக பிடிப்பதற்கு காவல்துறையில் மூன்றாவது கண்ணான சிசிடிவி கேமரா பதிவுகள் மிகவும் உதவியாக உள்ளது என்றும், குறிப்பாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மிகவும் குறைந்து பெண்கள் பாதுகாப்பான பயணத்தை தொடர உதவியாக உள்ளது என்றும் கூறினார். மேலும் பொதுமக்கள் காவல்துறைக்கு முழுமையான ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்றும், சரவணம்பட்டி பகுதியில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவதற்கு ஒத்துழைத்த தனியார் நிறுவனங்களுக்கும் தன்னார்வலர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் கோவை மாநகர காவல்துறை சார்பாக பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறினார்.
இச்சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் கோவை வடக்கு காவல்துறை துணை ஆணையாளர் ஸ்டாலின், சிங்காநல்லூர் காவல் சரகத்தின் உதவி ஆணையாளர் வேல்முருகன், சரவணம்பட்டி E3 காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார், உதவி ஆய்வாளர்கள் அருள்குமார், தினேஷ்குமார், குமார், ஆதவா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் நிர்வாகத்தின் மேனேஜிங் பார்ட்னர் தொழிலதிபர் திலகராஜன், கோயம்புத்தூர் ஹாஸ்டல் ஓனர்ஸ் அசோசியேஷன் தலைவர் MS Anandaraman, Nagaraj, Senthilkumar, தலைமை காவலர்கள் மற்றும் காவலர்கள், அப்பகுதி பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கேமரா, ஏஐ கேமரா வந்து இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல இன்னும் அட்வான்ஸா இருக்கக்கூடிய கேமரா வந்து இப்போ புதுப்பிச்சு நம்ம வந்து செயல்படுத்த இருக்கிறோம். அதுக்கு இங்க கோயம்புத்தூர் ஹாஸ்டல் ஓனர்ஸ் அசோசியேஷன் சார்பாக மற்றும் காவலர்கள் சார்பாக மற்றும் பொதுமக்கள் சார்பாக எங்களுடைய வரவேற்பை நான் தெரிவிக்கிறேன். மேலும் நம்மளுடைய உயர் திரு பாலகிருஷ்ணன் IPS commissioner of police ஐயா அவர்களே வருகை தந்திருக்கிறதுக்கு நன்றிங்க. மேலும் திரு doctor Stalin IPS deputy commissioner for north அவர்களே மற்றும் திரு வேல்முருகன் ஏசிபி சிங்காநல்லூர் சரகம் வந்திருக்கும் அவர்களே, எல்லாரும் எங்களுடைய பொதுமக்கள் சார்பாக மற்றும் எல்லோரும் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வரவேற்பை தெரிவிக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா. மேலும் வந்து இப்ப நீங்க வந்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கீங்க.
இது பாத்தீங்கன்னா இதே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கேமரா இதே இடத்துல நாங்க வந்து வரவேற்பு பண்ணியிருந்தோம்.
போலீஸ் அக்கா அப்படிங்கிற திட்டம் வந்து எங்களை மாதிரி விடுதிகளுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்குங்க.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அதிகம், அதாவது அட்வான்ஸா போயிட்டு இருக்கிறப்ப நம்மளும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம்.
எந்த நேரமும் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகள் வந்து தைரியமாக செயல்படுத்திருக்கும். அதே மாதிரி இப்ப எங்க இபி சரவணம்பட்டி ஆய்வாளர் திரு செந்தில் ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.
எவ்வளவோ வேலைகளுக்கு அப்பாற்பட்டு ஐயா அவர்கள் வந்து நம்மளுடைய கமிஷனர் இங்க வருகை புரிந்து நம்மளுக்காக வந்து இந்த திறப்பு விழாவுக்கு வந்திருக்கிறதுக்கு மிக்க மகிழ்ச்சி.
ஏன்னா அவர் ஒரு நாள் தான், அதாவது உடனே எங்களால் எவ்வளவு முடியுதோ அதை வந்து நாங்க வந்து செயல்படுத்தணும் அந்த கேமராக்கு. அதே மாதிரி இன்னும் எல்லா மக்களும் வந்து முன் வரணும் அப்படிங்கறதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அவர் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்குதுங்க. பாத்தீங்கன்னா இப்ப நாங்கெல்லாம் விடுதிகள் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம்.
எப்போதுமே நம்மளுக்காக 24 மணி நேரம் பணிபுரிந்திருக்கக்கூடிய காவலர் அவர்களுக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு கட்டாயமா இருக்கணும்.
அதுல பாத்தீங்கன்னா அந்த ஒரு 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 நிம்மதியா நாங்க இன்னைக்கு தூங்குறோம் அப்படின்னா இன்னைக்கு காவலர்கள் அவர்களுடைய 24 மணி நேரம் கண் விழிச்சு.
நம்மளுடைய மாற்றம் தான் நிச்சயமாக எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இந்த வேளையில மறுபடியும் இந்த வாய்ப்பு தந்த எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மற்றும்
For initiating this wonderful event. Welcome Balakrishnan sir and Stalin sir and Velmurugan sir for this event. So it is a great initiative. So Coimbatore வந்து ஒரு ஐடி ஹப்பா இருக்கிறதுனால நிறையா பேர் இங்கே வந்துட்டு போறாங்க. ஸோ மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது ரொம்ப அவசியமானது. டெக்னாலஜி மூலியமா, ஏஐ கேமரா மூலியமா மக்களுக்கு பாதுகாப்பும், டெக்னாலஜி மூலியமா மக்கள், பொதுமக்கள் காவலர்கள் கூட கம்யூனிகேட் பண்றதுக்கும் நீங்க வந்ததுக்கு அப்புறம் நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்கீங்க. வாழ்த்துக்கள் சார். இந்த மாதிரி நிறைய பண்ணுங்க. எங்க சப்போர்ட் எப்பவுமே உங்களுக்கு இருக்கும். Thank you, thank you for this. Thank you Senthilkumar sir.
நான்கு கேமரா துவக்கி வைப்பார் கோவை மாநகர ஆணையர் ஐயா அவர்களே.
முதலாவதாக கோவை மாநகர காவல்துறை சார்பாக இந்த 64 சிசிடிவி கேமராஸ் போட்ட பொதுமக்கள் ஆகிய உங்களுக்கு இந்த கோவை மாநகர காவல்துறை சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த மனித குலம் தொடங்கி நாகரிகம் வளர்ச்சி அடைய அடைய பாத்தீங்கன்னா மனிதனோட தேவைகள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. அப்போ மனித தேவைகள் இன்க்ரீஸ் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா இந்த குற்றங்களும் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கு. ஸோ அப்படி குற்றங்கள் அதிகரிக்கும் போது நம்ம இந்த நவீன தொழில்நுட்பத்தோட உதவி வந்து நமக்கு ரொம்ப எசென்சியலா இருக்கு. ஸோ அதனாலதான் நம்ம வந்து சிசிடிவி கேமராஸ் வந்து இம்பார்ட்டன்ட் சொல்றோம். ஸோ சிசிடிவி கேமராஸ் போறது வலியுறுத்துறதுக்கு காரணமும் அதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சிசிடிவி கேமராஸ் போறது மூலமா நம்ம குற்றங்கள் வந்து நடப்பதை வந்து பதிவு செய்து அந்த குற்றவாளிகளை வந்து நம்ம அடையாளம் காண முடியும். சப்போஸ் நிறைய குற்றவாளிகள் வந்து முகமூடி போட்டுட்டு இருக்காங்க, க்ளோஸ் போட்டுட்டு இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம ஈஸியா வந்து சிசிடிவி கேமராஸ் போட்டாலும் பிடிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். பட் அப்படி கிடையாது. சிசிடிவி கேமராஸ் போடுறது மூலமா அந்த கிரிமினல்ஸோட, அந்த கிரைம் பண்றவங்களோட பிஹேவியர், அவங்களோட பேட்டர்ன் எப்படி, அவங்களோட முக பாவனை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா அந்த கிரைம் பேட்டர்ன் அனலைஸ் பண்ணி அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் இந்த சிசிடிவி கேமராஸ் தான் ரொம்ப முக்கியமா இருக்கு. செகண்ட் வந்து எவிடன்ஸ் வேல்யூ. இந்த சிசிடிவி கேமராஸ் ஒரு குற்றம் நடந்து அந்த குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கும் இந்த சிசிடிவி கேமராஸ் தான் வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றுது. ஸோ செகண்ட் வந்து இந்த குற்றங்கள் நடக்காம தடுக்கிறதுக்கும் இந்த சிசிடிவி கேமராஸ் தான் வந்து ஒரு முக்கிய ஒரு உறுதுணையா இருக்கு. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல சிசிடிவி கேமராஸ் இல்ல. பட் அந்த காலகட்டத்துல வந்து நிறைய மக்கள் வந்து வெளியே இருப்பாங்க. நம்மளோட தாத்தா பாட்டிஸ் எல்லாம் வந்து உட்காந்துட்டு நம்ம தெருவுக்கு யார் வராங்க, புதுசா யாருன்னா வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ச் பண்ணுவாங்க. ஸோ யார் புதுசா வந்தாலும் நம்ம கேமராவோட உதவி தேவை கிடையாது. இந்த இடத்துல யார் வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டா சொல்லுவாங்க, நல்லா ஞாபகப்படுத்தி இந்த அடையாளத்தோட சொல்லுவாங்க. பட் இந்த காலகட்டம் அப்படி கிடையாது. யாருன்னா வெளியே உட்காந்தாவே நம்ம எல்லாமே வித்தியாசமா பாக்குறோம், எதுக்கு அவங்க வெளியே உட்காரான்னு சொல்லிட்டு. பக்கத்து வீட்டுல யார் இருக்கான்னு கூட நமக்கு தெரியறது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சிசிடிவி கேமராஸ் போடுறது மூலமா நம்ம தெருவுக்கு யார் வராங்க, நம்ம வீட்டுக்கு யார் வராங்க அப்படின்றத நம்ம ஈஸியா ஒரு அடையாளம் காண முடியும். நிறைய ஆடம்பர செலவுக்கு நம்ம செலவிட்டாலும் அத்தியாவசியமானது வந்து இந்த சிசிடிவி கேமரா. ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து நம்மளோட உடைமைக்கு பாதுகாப்பு, செகண்ட் வந்து உயிருக்கு பாதுகாப்பு. So அதனால வந்து இந்த சிசிடிவி கேமராஸ் வந்து வீட்டுக்கு ஒரு சிசிடிவி கேமராவும் தெருவுக்கு ரெண்டு சிசிடிவி கேமராஸும் வந்து கண்டிப்பா வைக்கணும். நீங்க இந்த எடுத்திருக்க இந்த முன்னெடுப்புன்றது வாழ்த்துக்குரியது. Thank you so much.
பின்னாடி இன்னும் ஜூம் பண்ணிக்கலாம்.
Deputy Commissioner North Stalin IPS, Assistant Commissioner Singanallur Range Velmurugan, Inspector Saravanampatti Senthil, inspector IW Saravanampatti, all the sub inspector, சரவணம்பட்டியில் பணிபுரியக்கூடிய காவலர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள், இந்த கண்காணிப்பு ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். கண்காணிப்பு கேமராக்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவு குற்றங்களை தடுப்பதிலும் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதிலும் காவல்துறைக்கு உதவியாக இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டு போகலாம். முன்னாடி வந்து 1970கள் 80கள்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு இந்தியா ஃபுல்லா ஒரு ஸ்லோகன் சொல்லுவாங்க, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் அப்படின்ட்டு, இல்லையா? எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கிறோமோ இல்லையோ, வீட்டுக்கு ஒரு கேமரா வச்சாகணும். நாங்க வந்து ஒரு கேமரா இல்ல, ரெண்டு கேமரா வைங்கிறோம். வீட்டுக்கு ஒண்ணு, ரோட்டுக்கு ஒண்ணு. உங்க வீட்டுக்கு ஒரு கேமரா வச்சுக்கோங்க, ரோட்டுக்கு பொதுமக்களுக்கு பயன்படுத்துறது மாதிரி, காவல்துறைக்கு உதவுறது மாதிரி ரோட்ல ஒரு கேமரா வைங்க. ஏன்னா இன்னைக்கு தொழில்நுட்பம் வந்து காவல் பணி எவ்வளவு சிறப்பான பணியாக காவலர்கள் செய்தாலும் அதையும் தாண்டி நடக்கக்கூடிய மனித தவறுகளை ஈடுகட்டக்கூடிய வகையில் இன்றைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துள்ளது. இந்த தொழில்நுட்பம் என்பது இப்போ இந்த கண்காணிப்பு கேமராக்கள் ரெண்டு விதமான கண்காணிப்பு கேமராக்கள் இருக்கின்றன. ஒண்ணு வந்து இது போன்ற சாலைகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு பகுதி இருக்கிறது என்றால் அந்த பகுதியை கண்காணிக்கக்கூடிய கேமராக்கள். இரண்டாவது பாடி ஓன் கேமரா அப்படிம்பாங்க. அதாவது காவலர்கள் படிக்கும் போது இதுல காலர்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய என்பதை வரையறுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. வெளிநாடுகள்ல எல்லாம் இதுல ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாடி ஓன் கேமரா வச்சதுக்கு அப்புறம் காவலர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றது, பொதுமக்களினுடைய நடவடிக்கை காவல்துறையை குறிவைத்து எப்படி இருக்கின்றது என்ற ஒரு ஆராய்ச்சியை செய்திருக்கின்றார்கள். இந்த பாடி ஓன் கேமராக்கள் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு இருந்ததை விட கேமராக்கள் அறிமுகப்படுத்துவ பின்பு காவலர்கள் பொதுமக்களிடம் நடந்து கொள்ளக்கூடிய பாங்கு விதம் மேம்பட்டிருக்கின்றது. அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா காலங்காலமாக நாம காவல்துறை பொதுமக்களுக்கு நண்பர்களாக நெருக்கமாக வந்து குறைகளை பொதுமக்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் வந்து சொல்வதற்கு அதன் மூலம் ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு வழியை ஏற்படுத்திக் கொள்வதற்கு ஒரு உகந்த சூழலை உருவாக்குவதற்கு காலங்காலமாக நாம் முயற்சி செய்து கொண்டு வந்தாலும் இன்னும் கொஞ்சம் இடைவெளி இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் அந்த இடைவெளியை குறைப்பதற்கு தொழில்நுட்பம் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒரு கேப் ஃபில்லர் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஆராய்ச்சியில இந்த கேமராக்கள் போட்டதுக்கு அப்புறமா காவலர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி பொதுமக்களிடம் நடந்து கொள்கிறார்கள் என்ற அந்த நடவடிக்கையில் முன்னேற்றம் இருக்கின்றது. அதை போல பொதுமக்களிலும் ஒரு சிலர், ஏன்னா பொதுமக்கள்ல எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல, ஒரு சில பேர் பிரச்சனைக்குரிய நபர்களும் இருப்பாங்க. என்ன எதனால பிரச்சனைக்குரிய நபர்கள்? ஏதாவது ஒரு எண்ணத்தோட வர்றாரு. ஒண்ணு வந்து உண்மையிலேயே அவரு பாதிக்கப்பட்டிருக்கணும், ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு பாதிக்கப்பட்டிருக்கணும், அதனால காவல் நிலையத்தை நோக்கி வர்றாரு. இது முதல் கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, ஆனா அவங்க பாதிக்கப்பட்டதா நினைச்சிட்டு காவல் நிலையத்துக்கு வருவாங்க. இப்ப உண்மையிலேயே பாதிக்கப்பட்டு வந்தாலும், பாதிக்கப்பட்டதா நினைச்சு காவல் நிலையத்துக்கு வந்தாலும், காவலர்களுடைய பணி, காவலர்களுடைய ஒரு அப்ரோச் என்னவா இருக்கணும் அப்படின்னா, உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறையை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையிலும், பாதிக்கப்பட்டதாக நம்பி நினைத்து வரக்கூடியவர்களுக்கு சட்டத்தை எடுத்து சொல்லி உண்மைகளின் அடிப்படையில், சர்க்கம்ஸ்டன்சஸ் நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் அடிப்படையில், நடந்த நிகழ்வுகளின் அடிப்படையில் என்ன உண்மை என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய கடமையும் காவல்துறைக்கு இருக்கின்றது. இப்ப இதுல இந்த முதல் கேட்டகரி இதுல வர்றவங்க பெரும்பாலும் காவல்துறையை பற்றி தவறாக சொல்வதில்லை. ஏன்னா காவல்துறையிடம் ஒரு பிரச்சனைகள் எடுத்து சொல்லும் போது, பேசும்போது அவர்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படுகின்றது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க, அதாவது காவல்துறையை பற்றி பொதுமக்களிடம் மதிப்பீடு எப்படி இருக்கின்றது என்று. இப்ப பார்க்கும்போது யார் யாரு காவல்துறையை பற்றி தவறாக சொல்கின்றார்களோ அவர்களை எல்லாம் பட்டியலிட்டு கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, ஒரு கேள்வி கேட்டாங்க, நீங்க காவல்துறையிடம் காவல் நிலையத்திற்கு சென்று ஏதேனும் கசப்பான அனுபவம் ஏற்பட்டதா என்று. 100க்கு 99 பேரு, அதாவது காவல்துறை பற்றி தவறாக சொன்ன 100க்கு 99 பேரு காவல் நிலையத்துக்கும் போனதில்லை, காவலர்களிடம் பழகியதும் இல்லை, இன்ட்ராக்ஷனே இருந்ததில்லை. ஆனா எப்படி சொல்றாங்க, மற்றவங்க சொல்றத கேட்டு சொல்றாங்க. அப்போ இந்த இரண்டாவது கேட்டகரியில வர்றாங்க இல்லையா, பிரச்சனை இருக்கிறதாக நினைத்து கொண்டு அவர்கள் பக்கம் நியாயம் இருப்பதாக நினைத்து வர்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சரியான ஒரு புரிதலை ஏற்படுத்தவில்லை என்றால் அவர்கள் அது போன்ற ஒரு தவறான அபிப்பிராயத்தை, ஒரு தவறான எண்ணத்தை பொதுமக்கள் மத்தியில் காவல் நிலையத்திற்கு வராத, காவலருடன் தொடர்பு இல்லாத மக்களிடம் அது போன்ற ஒரு மனநிலையை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே காவலர்களுடைய பணி என்பது கொஞ்சம் ஒரு கடினமான பணி. ஏன்னா புரிய வைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சீக்கிரம் நடக்கிறது இல்லை, இல்லையா? ஸோ இது ஒரு பக்கம் இருக்கின்றது. இன்னொரு பக்கம் ரோட்ல பணியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து காவலரோ அல்லது சட்டம் ஒழுங்கு காவலரோ ரோட்ல போறவங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது, முன்ன பின்ன பார்த்திருக்க மாட்டாங்க. மேபி அவங்க காவல்துறையை பற்றி அந்த ஒப்பீனியன் ஃபார்ம் பண்றது ஒரு சில வினாடிகள்ல அந்த ஒப்பீனியன் ஃபார்ம் பண்ணுவாங்க. காவலர்கள் ரோட்ல எப்படி நடந்துக்கிறாங்க, இல்ல அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள், வார்த்தைகள். இப்ப நம்முடைய கோவை மாநகர்ல எல்லா காவலர்களுக்கும் ரோட்ல வாகன தணிக்கையில் ஈடுபடக்கூடிய எல்லா காவலர்களுக்கும் ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கோம். ஒண்ணு, வாகனங்களை நிறுத்தும் போது எக்ஸ்கியூஸ் மீ, மன்னிக்கவும், கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க, செக் பண்ணிட்டு இருக்கிறோம், அது ஒண்ணு சொல்ல சொல்றோம். செக் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா thank you, நன்றி, ஒத்துழைத்ததுக்கு நன்றி, நீங்க எங்க போறீங்களோ நீங்க போகக்கூடிய காரியம் நல்லபடியா நடக்கட்டும், ஆல் the best, இது மாதிரியான விஷயங்களை சொல்ல சொல்லி பயிற்சி கொடுத்து பெரும்பாலான காவலர்கள் சொல்லி வருகின்றார்கள். இப்போ இந்த இன்ட்ராக்ஷனே இல்லாத சாலையில் போகக்கூடிய பொதுமக்கள் பார்க்கிற விஷயங்களை வச்சியும் காவல்துறையை பற்றி அவர்களுக்கு ஏற்கனவே மனதில் பதியப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு ஒப்பீனியன் அடிப்படையிலும் ஒரு காவல்துறையை பற்றி ஒரு மதிப்பீடு செய்கின்றார்கள். இது எதனால அப்படின்னா காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இன்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிறது. ஸோ எங்க இன்ட்ராக்ஷன் தேவையோ அங்க கண்டிப்பா தேவை, எங்க தேவையில்லையோ அங்க தேவையில்லை. இது ஒரு பாரடாக்ஸ் என்ன அப்படின்னா, காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் உள்ள இடைவெளியை குறைக்கணும் அப்படின்னா நீங்க இடைவெளியை அதிகப்படுத்தணும். எப்படின்னு பாக்குறீங்களா? அது மேலை நாடுகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ரோட்ல எங்கேயுமே போலீஸை பார்க்க முடியாது. நம்ம ஊர்ல ரோட்ல போலீஸை பார்த்தாதான் போலீஸ் வேலை செய்யறதா நினைச்சுக்குவாங்க. ரோட்ல போலீஸ் இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க? எங்கேயுமே போலீஸ் இல்ல இல்லையா? நம்ம அது மாதிரி தானே சொல்றோம். பட் போலீஸ் இருக்கிறாங்களா இல்லையாங்கிறத விட குற்றங்கள் தடுக்கப்படுகின்றதா, சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்படுகின்றதா, பாதுகாப்பான ஒரு சூழல் நிலவுகின்றதா, பாதுகாப்பான ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுகின்றதா, அதுதான் முக்கியம். காவலர்கள் இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லை. நான் வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரைனிங்ல இருக்கும்போது ஒரு நாள் இரவு ரோந்து போயிட்டு இருந்தப்ப அந்த பகுதியில் நாங்கள் எந்த பகுதியில் இருந்தோமோ அந்த பகுதியிலே ஒரு திருட்டு நடந்துருச்சு. அப்போ ஒரு டீம் போட்டு அந்த அஃபண்டரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கு அப்புறமா அவன் விசாரிக்கும் போது இந்த மாதிரி போலீஸ் எல்லாம் அந்த பக்கம் இருந்தாங்களே, இருந்ததுக்கு அப்புறம் அதையும் தாண்டி எப்படி நீ அங்க போய் திருடுன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த நபர் சொன்ன ஒரு பதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பதில். என்ன சொல்ற அப்படி, போலீஸ் எங்க இருக்குதோ அது பக்கத்துல தான் நான் வந்து திருடுவேன். ஏன்னா எங்க போலீஸ் இருக்கிறாங்கன்னு தெரியும், அவங்க எங்க போறாங்க அப்படிங்கிறத கரெக்டா வாட்ச் பண்ணி நாங்க திருட முடியும். போலீஸ் இல்லாத இடத்துல இது பண்ணோம்னா எப்ப வருவாங்கன்னு தெரியாது, ஒருவேளை மப்டியில வரலாம், யூனிஃபார்ம்ல வரலாம், தெரியாது. அதனால போலீஸ் இல்லாத இடத்தா இருக்கிற இடமா பார்த்தா நான் இது பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குமூலம் கொடுத்தார். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த இடைவெளி, இந்த இன்டராக்ஷன்ஸ் வந்து எங்க எங்க குறைக்கிறோமோ, வெளிநாடுகள்ல எல்லாம் என்னன்னா இன்டராக்ஷனே இருக்கிறது இல்லை. நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்கன்னா எங்கேயாவது ஆக்சிடென்ட் நடந்தாலும் இல்ல ட்ரங்க் அண்ட் டிரைவிங் இல்ல ஓவர் ஸ்பீடு போனா மட்டும் போலீஸ் நிறுத்துவாங்க. மற்றபடி போலீஸ் எங்கேயுமே யாருமே நிறுத்துறதில்ல, நீங்க பார்க்கவே முடியறது இல்லை. ஆனா போலீஸ் பார்க்கலங்கிறதுக்காக நீங்க தப்பு பண்ணலாம் அப்படின்னா முடியாது அது. ஏன்னா எல்லா இடமும் கண்காணிப்பு கேமராக்கள் இருக்கணும், எல்லாம் வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க ரோட்ல வீட்டை விட்டு ரோட்ல வந்ததுல இருந்து திருப்பி வீட்டு வர்ற வரைக்கும் ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்படுகின்றன. இப்ப நம்ம கோவை மாநகரத்துல அது மாதிரிதான் வந்து கண்காணிப்பு கேமராக்கள் இப்ப 25,000 கேமராக்கள் ரோட்ல போட்டிருக்கிறோம். இப்ப சந்திகள்ல போட்டிருக்கிறோம், வீதிகள்ல போட்டிருக்கிறோம். 25 லட்சம் உள்ள மக்கள் தொகைக்கு 25,000 கேமராக்கள் ரோட்ல போட்டிருக்கிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியா தான் நம்முடைய சரவணம்பட்டி பகுதியில எல்லாம் இந்த கேமராக்கள் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இந்த இடைவெளியை பற்றி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ டெக்னாலஜி இப்ப காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் உள்ள அந்த இன்ட்ராக்ஷன், அதாவது தேவையில்லாத ஒரு இன்ட்ராக்ஷன்ஸை வந்து குறைக்கிறது ரொம்ப முக்கியம். அங்கதான் டெக்னாலஜி வருது. இப்ப எடுத்துக்காட்டா ஒரு வாகனம் போகுது, ஏதோ ஒரு வயலேஷன், டிராபிக் வயலேஷன் பண்றாங்க, டிராபிக் கான்ஸ்டபிள் வந்து நிறுத்தி ஃபைன் போடுறதுக்கு போறாப்படி. ஃபைன் போட போகும்போது ஒரு சில நேரம் ஒரு சில காவலர்கள் தவறு செய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ அப்படி தவறு செய்யும் போது ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, 1000 ரூபாய் ஃபைன் அப்படின்னா ஓகே, அவங்களும் பொதுமக்களும் என்ன பண்றாங்கன்னா ஒரு பழக்கத்துல, பழக்க தோஷத்துல ஒரு 500 ரூபாய் கொடுத்து சரி கட்டிடலாம்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. ஆனா நேர்மையான காவலர்கள் பணியில் இருக்கும்போது அதை ஏற்றுக்கொள்வதில்லை, ஃபைனை கட்டுங்க அப்படிம்பாங்க. அப்போ ஒரு வாக்குவாதம் ஏற்படுகின்றது. அந்த நபர் வந்து அவருடைய செயலை நியாயப்படுத்த முயற்சி செய்வார். நான் நேரா தான் போனேன், நார்மலான ஸ்பீட்ல தான் போனேன் அப்படிங்கிற சொல்லி நியாயப்படுத்த, இது ஒரு வாக்குவாதத்திற்கு வழிவகுக்கின்றது. இப்ப இந்த கேமராக்கள் இருந்தது அப்படின்னா எந்த வாக்குவாதத்துக்கும் வாய்ப்பே இல்லை. ஒண்ணு, ஆட்டோமேட்டிக்கா ஏஐ கேமரா யார் யார் தப்பு பண்றாங்களோ, வயலேட் பண்றாங்களோ பிடிச்சி செல்லானை வந்து கம்ப்யூட்டர் ஜெனரேட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிடுது. போலீஸ்க்கும் அவங்களுக்கும் பேச்சுக்கே இடம் இல்லை. ரெண்டாவது, அது மாதிரி ஏதாவது வாக்குவாதம் நடந்தா கூட அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறத கண்காணிப்பு கேமராக்கள் சரியாக பதிவு செய்து விடுகின்றன. அப்போ யாரு தப்பு செஞ்சாங்க, யாரு சரியா நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத கரெக்டா நாம புடிச்சிருவோம். சோ இந்த காவலர்களுடைய நடவடிக்கைகளில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கும், பொதுமக்களிடம் இன்னும் பண்பாக பழகுவதற்கும், பொதுமக்களில் தேவையில்லாமல் பிரச்சனை, காவல்துறையிடம் பிரச்சனை செய்பவர்களை அடையாளம் காண்பதற்கும் இந்த கண்காணிப்பு கேமராக்கள் உதவியாக இருக்கின்றன. சோ ஓவராலா காவல்துறையில் பணியை மேம்படுத்துவதற்கு, குற்றங்கள் தடுப்பதற்கு, சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கும், குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும், குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கும் மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே உள்ள அந்த உறவை மேம்படுத்துவதற்கும் இந்த கண்காணிப்பு கேமராக்கள் உதவியாக இருக்கின்றது என்பதை நாம் உணர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் கோவை மாநகர காவல்துறையில் ஒவ்வொரு பகுதிக்கும், ஒவ்வொரு ரோடு ரோடா, வீதி வீதியா, சந்து சந்தா எங்கெங்க கேமராக்கள் இல்லையோ அதையெல்லாம் கண்டுபிடிச்சு, இப்போ சரவணம்பட்டி இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் அப்படின்னா அங்க நிறைய மீட்டிங் போட்டிருப்பாரு. ஒவ்வொரு பகுதியிலையும் மீட்டிங் போடுறாங்க. அவங்களுடைய எஸ்ஐஸ் மீட்டிங் போடுறாங்க. காவலர்கள், நெய்பர்ஹுட் போலீஸ் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க மீட்டிங் போடுறாங்க அந்தந்த குடியிருப்பு பகுதிகளில். இவங்களெல்லாம் வந்து உங்களை சந்தித்து உங்களிடம் பேசி உங்களை போன்ற நல்ல உள்ளங்கள் முன் வந்து இது மாதிரியான கேமராக்கள் நீங்கள் பங்களிப்பு, உங்களுடைய பங்களிப்பில் கேமராக்கள் போடும்போது நம்ம என்னென்ன அட்வான்டேஜ் சொன்னனோ அது எல்லாமே இந்த பகுதிக்கு வர்ற ஒரு சூழல் ஏற்படுகின்றது இல்லையா? இவையெல்லாம் குற்றங்கள் தடுக்கப்பட்டு சட்டம் ஒழுங்கு மேம்படுத்தப்பட்டு பொதுமக்கள் காவல்துறை உறவு நன்றாக இருந்தால் அந்த பகுதியில் அமைதி நிலவும். அமைதி நிலவினால் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டால் அந்த பகுதியில் உள்ள மக்களினுடைய வாழ்க்கை திறம் மேம்படும். அதனால ஒரு சின்ன கேமரா, ஒரு few thousand rupees உள்ள கேமரா வந்து அதோடைய கான்ட்ரிபியூஷன் வந்து பொருளாதார ரீதியில நாம பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய பலன் பல லட்சம் மதிப்புள்ள வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆகவே இந்த கேமராக்கள் நாம் செய்யக்கூடிய அந்த செலவுங்கிறத விட முதலீடு, நீங்க செய்யக்கூடிய முதலீடு வந்து உங்களுக்கு உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு, இந்த பகுதியினுடைய வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு அடிப்படையாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆகவே இந்த முயற்சிக்கு முன்னின்று ஒத்துழைத்த உங்கள் அனைவருக்கும் காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.